Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard Tamil test question 20 question தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் வீடியோஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம். இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து கேப் விட்டுருச்சு டெஸ்ட் பேட்ச் ஒர்க் இருந்தனால. ஸோ அதனுடைய கண்டினியூவாக இனிமேல் நம்ம டெய்லியும் வந்து டெஸ்ட் வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுபடி பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா 22வது பாட்டு தமிழ் டெஸ்ட் கொஷினில் ஆல்ரெடி 21 பார்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? 10th மட்டும் 21 பார்ட் 20 20 கொஸ்டினாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் வந்து நியூ சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 10th டிஆர்பிக்கு மட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ 10th standard அப்படின்றது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஸ்டாண்டர்ட். நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருந்தாலும் 10th வந்து ஃபுல்லாக அட்டை டு அட்டை வந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் தமிழ்லேயோ மற்ற சப்ஜெக்ட்லேயோ நீங்கள் ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். மார்க் வந்து ஏற்றி விட்றதே இந்த 10th standard தான். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, டிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி 10th வந்து முடிச்சிருங்க, ஃபுல்லாக தரோ பண்ணிடுங்க. உங்களுக்கு ஹை மார்க் எடுத்து கொடுக்குறதே இந்த 10th standard Tamil தான். நிறையா கொஷின்ஸ் வந்து நமக்கு இதில் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் எங்கள் டிஆர்பிக்கு மட்டுமா டெட்டுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்காதீங்க. நாங்கள் 10th book வந்து கொடுக்குறோம். நீங்கள் எந்த எக்ஸாம் படிக்கிறீங்க, உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் இருக்குன்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பி கி ராஜநாராயணன். ரெண்டாவது கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. எதுனா உரைத்தான். உரைத்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி உரை. வேர்ச்சொல் அப்படின்றது கட்டளையிடுற மாதிரி வரும். அப்போ உரைத்தான் சொன்னான் அப்படின்றத எப்படி கட்டளையிடுற மாதிரி சொல்லுவோம்? உரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆன்சர் வந்து உரை. மூணாவது கொஸ்டின், உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் எய்வதாயினும் இனிது என தமியர் உண்டாலும் இலரே என்ற புறநானூற்று வரி பாடலை பாடியவர் யார்? உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் தம் எய்வதாயினும் இனிது என தமியர் உண்டாலும் இலரே என புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் சி கடலுள் மாய்த்த இளம்பெருவழுதி. நாலாவது கொஸ்டின், கலர் நிலம் எதிர்ச்சொல் தருக. கலர் நிலம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி திருந்திய நிலம். அஞ்சாவது கொஸ்டின், விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை எது? எந்த நிலையில அவங்க விருந்தை வந்து செஞ்சாங்க? அந்த 4 ஆப்ஷனில் எது வந்து சரியானது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான், இன்மையிலும் விருந்து. இன்மைனா துன்பம். ஸோ எவ்வளோ துன்பம் ஆனாலும் விருந்து வச்சாங்கல்ல. ஸோ அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் எதுனா பி தான், இன்மையிலும் விருந்து என்பது. ஆறாவது கொஸ்டின், கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? சொல் பொருள் கொடுத்துருக்காங்க, இதில் தவறானது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி வைரியம் சோறு என்பது தவறானது. ஆறினா அருமை, நரலும் ஒளிக்கும் படுகர் பள்ளம். ஏழாவது கொஸ்டின், தமிழாக்கம் தருக. பிரவுசர் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் ஏ உளவி. எட்டாவது கொஸ்டின், குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பி 8ஆம் நூற்றாண்டு. ஒன்பதாவது கொஸ்டின், ஈண்டி என்பதன் பொருள் என்ன? ஈண்டி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் டி செறிந்து திரண்டு. அடுத்து 10வது கொஸ்டின், ஏ என்பது என்னோடு டேஸ் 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 என்னும் பொருளை உடையது. அதாவது ஏ என்ற இந்த ஒரே சொல் எந்தெந்த பொருளை வந்து குறிக்கிறது? ஒரு பொருள் குறித்து பல வார்த்தை. ஓகேங்களா? எது வந்து சரி? ஏ என்பதை குறிக்கும் பல சொற்கள் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான், பொருந்து, சேர், கூடு. இது வந்து ஏ என்ற ஒரு சொல்லை குறிக்கும். 11வது கொஸ்டின், கடற்கலன்கள் எவை என கண்டறிக. கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் கடற்கலன்களில் வர்றது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான், நாவாய், வங்கம், தோணி. இது எல்லாமே கடற்கலன்கள், கடலில் இருப்பது. ஸோ அடுத்தது 12, பஞ்சபூதங்களில் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பஞ்சபூதங்களில் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பஞ்சபூதங்களில் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஏ நீலமணி. 13வது கொஸ்டின், ஜெர்மன் நாட்டு படைப்பாளர் போல கொண்டாடப்பட்டவர் யார்? ஜெர்மன் நாட்டு படைப்பாளர் போல கொண்டாடப்பட்டவர் யார்?
Answer C Shakespeare. 14. வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஏ ராகுல் சாங்கிருத்தியாயன். 15. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு எங்கு சென்று தங்கினார்? இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு எங்கு சென்று தங்கினார்? ஆன்சர் வடதிரு ஆலவாயில். 16. காடனுக்கும் கபிலனுக்கும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. காடனுக்கும் கபிலனுக்கும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சி எண்ணுமை. உம் என்றது வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ எண்ணுமை. 17. திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? ஆன்சர் 64. 18வது கொஸ்டின், மதுரை பதிற்று பத்தந்தாதியை இயற்றியவர் யார்? மதுரை பதிற்று பத்தந்தாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ பரஞ்சோதி முனிவர். 19வது கொஸ்டின், கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலது பக்கத்தில் உள்ளது என கூறுவது எந்த வகை விடை? கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது எந்த விடை? ஆன்சர் சுட்டு விடை. 20வது கொஸ்டின். அடுத்து 20வது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழை நீக்குக. மலையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. மலையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. இதில் ஒருமை பன்மையை நீக்கணும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி தான். புரிகின்றன அப்படின்னு வராது, புரிகின்றது என வரும். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தோம். இது 22வது பார்ட் வீடியோ. ஆல்ரெடி 21 பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம 20 20 கொஸ்டினாக வந்து பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கேட்டுட்ருக்கீங்க எக்ஸாமுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம தமிழில் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதே மாதிரி சோசியலும் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். சயின்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு எந்த வீடியோ எந்த ஸ்டாண்டர்டில் வேணுமோ சர்ச் பண்ணி வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வீடியோஸுமே வந்து ரெகுலராக இனி நம்ம போட போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் 7 மணிக்கு இந்த தமிழ் டெஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். 10th வந்து நீங்கள் படிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ டெய்லியும் ரீகால் பண்ணிக்கிறதுக்கு இந்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 10th அப்படின்றது டெய்லி டச்சிலே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ 10th வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 9th 10th ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லியும் 10th வந்து நீங்கள் மற்றது படிச்சுட்டாலும் 10th ஸ்டாண்டர்டில் அப்போ டச்லேயே இருக்கணும். இருந்தால் தான் மட்டும் 10th வந்து கொஷின்ஸ் வந்து மறக்காமல் இருக்கும். ஏன்னா நிறையா கொஷின்ஸ் வந்து 10th இருக்குது. ஸோ அதனால் 10th test questions வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாம், டிஆர்பி எக்ஸாம் அல்லது போலீஸ் எக்ஸாம் மற்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நாளைக்கு இதே டயத்தில் 7 மணிக்கு தமிழ் டெஸ்ட் கொஷின் 23வது பார்ட்டில் இருக்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.